நான் அடிக்கடி ஒரு விஷயம் பண்ணுவேன். நீங்கள் யாராவது இந்த மாதிரி இருக்கீங்களா அப்படின்றத வீடியோட கடைசி வரைக்கும் பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் யாருக்கு பர்த்டே அப்படின்னாலுமே கேக் கட் பண்ண கூப்பிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து போவேன். அன்றைக்கி லொக்கேஷன்லுமே ஒரு அண்ணாக்கு பர்த்டேன்னு சொல்லிட்டு கேக் கட்டிங்காக கூப்பிட்டுருந்தாங்க. எல்லாரும் அசம்பிள் ஆயிருந்தோம். பர்த்டேக்கு கேக் கட் பண்ணுற வரைக்கும் அங்கே தான் வந்து இருந்தேன். பட் கேக் கட் பண்ணி முடித்த அடுத்த செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே நான் பக்கத்தில் இருக்கவே மாட்டேன். எனக்கு கேக் கட் பண்ணி முடித்த உடனே அங்கேருந்து எப்படா கிளம்புவோம் அப்படின்னு தான் இருக்கும். நான் ரொம்ப நர்வஸ் ஆக ஆரம்பிச்சிருவேன். எனக்கு அங்கே நின்று அந்த கேக் வாங்கி சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி ரொம்ப ஷையாக இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லுவேன். அதனால் எப்போவுமே அங்கே நிற்க மாட்டேன். இந்த ஷூட்டிங்கில் அப்படின்னு கிடையாது, எங்கே பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு போனால் கூட கேக் கட் பண்ணுற வரைக்கும் ரொம்ப ஹாப்பியாக பாட்டெல்லாம் பாடிட்டு அங்கே இருப்பேன். பட் கட் பண்ணி முடிச்ச அடுத்த செகண்ட் நான் அங்கேருந்து எப்படியாவது கிளம்பிடுவேன். என்ன மாதிரி யாராவது இருக்கீங்களா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இதை நான் ரொம்ப நாளாக மாற்றிக்கணும்னு ட்ரை பண்ணுறேன். பட் என்னால் முடியறதே இல்லை. இது தப்பாக கரெக்டானோ எனக்கு வந்து தெரியல.